வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் தொன்னூற்றி எட்டு, ராமனை தேடுதல். உறுதி படைத்தவனும் மனிதருள் சிறந்தவனுமான அவன் இவ்வாறு படைகளை ஒழுங்காக நிறுத்திவிட்டு பெற்றோர் முன்னோர்களிடம் பேரன்பு கொண்ட ராமனை தேடி கண்டுபிடிக்க காலால் நடந்து செல்ல தீர்மானித்தான். கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சேனை அவ்விடத்தில் தங்கியவுடன் பரதன் சகோதரனான சத்ருக்கனனை பார்த்து பின்வருமாறு கூறினான். தம்பி, நம்முடன் வந்திருக்கும் மனிதர்களோடும் வேடுவர்களோடும் இந்த காட்டின் எல்லா பகுதிகளிலும் ராமனை நீ உடனே தேட வேண்டும். ஆயிரக்கணக்கான உறவினர்களோடு வந்திருக்கும் குகன் அம்பு வில் கத்தி ஏந்தியவர்களாக இந்த காட்டில் இரு காகுத்தர்களையும் தானே முன் சென்று தேடுவானாக. அமைச்சர்கள், நகர மக்கள், ஆச்சாரியர்கள், அந்தணர்கள் முதலியோருடன் காடு முழுவதையும் நடந்து சென்று நானும் தேடப்போகிறேன். ராமனையோ லக்ஷ்மணனையோ பெரும் பாக்கியசாலியான சீதையையோ காணாத வரையில் என் மனம் அமைதி அடையாது. சந்திரன் போல் தன்னொளி வீசும் பிரகாசம் உடையவரும் தாமரை இதழ் போன்ற கண்களை உடைய அழகிய திருமுகத்தை உடையவருமான என் சகோதரரை காணாத வரையில் என் மனம் அமைதி அடையாது. அரச லட்சண லட்சணங்களுள்ள தமையனாரின் திருவடிகளை என் தலையால் தாங்காத வரையில் என் மனம் அமைதி அடையாது. ஆட்சி செலுத்தும் உரிமை பெற்ற அவர் பாட்டன் முப்பாட்டன் காலத்திற்கு முன்பிருந்தே பரம்பரையாக வந்துள்ள அரச பீடத்தில் பட்டாபிஷேக புனித நீரால் நனைக்கப்பட்டவராக உட்காராத வரையில் என் மனம் அமைதி அடையாது. மாசற்ற சந்திரன் போல் ஒளி வீசுபவரும் தாமரை கண்ணரும் பேரொளி படைத்தவருமான ராமனுடைய திருமுகத்தை நாள்தோறும் தரிசிக்கும் லக்ஷ்மணன்றோ கொடுத்து வைத்தவன். பூமண்டலம் முழுவதற்கும் உரிமையாளரான தன் கணவரை பின்தொடர்ந்து செல்லும் பேறு பெற்ற ஜனகன் புதல்வியான வைதேகி கொடுத்து வைத்தவள். நந்தனத்தில் குபேரன் வசிப்பதைப் போல இந்த சித்திரக்கூட மலை ராமபிரபு தங்கியிருப்பதால் மிக புனிதமான இமயமலையை ஒத்த புனிதத்தை பெற்றுவிட்டது.
ஆயுதம் ஏந்தியவர்களில் சிறந்தவரும் மகா தேஜஸ்வியுமான ராமன் தங்கியிருப்பதால் கொடிய விலங்குகள் வசிப்பதும் உட்புக முடியாததுமான இந்த வனம் பெரும் புகழை அடைந்துவிட்டது. இவ்வாறு சொல்லிவிட்டு மிக்க பலம் பொருந்திய பெருந்தோழனும் புருஷோத்தமனுமான பரதன் அந்த அடர்ந்த காட்டிற்குள் நடந்து சென்றான். பேச்சுத்திறனுடைய பரதன் மலைச்சாரலில் கிளை நுனிகளில் மலர்களை உடைய ஏராளமான மரக்கூட்டத்தினிடையே புகுந்து சென்றான். சித்திரக்கூட மலையில் மலர்கள் நிறைந்த ஒரு ஆச்சா மரத்தில் ஏறி ராமனுடைய குடிலிருந்த குடிலிருந்து உயரே கிளம்பி வந்த புகையை கண்டான். அதை கண்டவுடன் தோண்டு அதை கண்டவுடன் தொண்டு செல்வனான பரதன் உறவினர்களிடம் கூறி தன் தேடலுக்கு வெற்றி கிடைத்து விட்டதால் பெரும் கடலின் அக்கறையை அடைந்து விட்டதைப் போன்று ராமன் இங்கேதான் இருக்கிறார் என்று உறுதியாக தெரிந்து கொண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். மகாத்மாவான அவன் புண்ணியாத்மாக்களான முனிவர்களுடன் இருக்கும் ராமச்சந்திரமூர்த்தியின் ஆசிரமம் அதுதான் என்று காட்டு மக்களிடம் கேட்டு உறுதி செய்து கொண்டு படைகளை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு குகனுடன் வேகமாக ஆசிரமத்தை நோக்கி நடந்து சென்றான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் தொன்னூற்றி எட்டாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால் அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.